அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டார்கெட் ஒன் யூனிட் செவன் அறநூல்கள் தொடர்பான செய்திகளில் சிறுபஞ்ச மூலம் என்னங்கிறது இந்த வீடியோ பதிவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் பேட்ச் எண் அடையாளத்துக்கு சார் வந்து டார்கெட் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதில் டார்கெட் ஒன்றில் யூனிட் செவன் அறநூல் தொடர்பான செய்திகளில் சிறுபஞ்ச மூலம் என்னங்கிறத பார்த்துடலாம். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னாவே உங்களுக்கு சில கேள்விகள் கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஆசிரியர் யார், எத்தனை வெண்பாக்களை கொண்டது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த சமயம் சார்ந்த நூல், அப்புறம் இந்த பாடல் வரிகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். சிறுபஞ்ச மூலம் இதுவும் பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று சிறுபஞ்ச மூலம். இதுல மொத்தம் தொண்ணூத்தேழு வெண்பாக்களை கொண்டது. கடவுள் வாழ்த்து ஒன்று, பாயிரம் இரண்டு என்று மொத்தம் தொண்ணூத்தேழு வெண்பாக்களை கொண்டது சிறுபஞ்ச மூலம். இது வந்து பார்த்தீங்கன்னா சமணம் சமய சார்ந்த நூலாக உள்ளது. பிரிவு வந்து அறநூல், அதாவது நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல அறநூல்ல ஒரு அறநூல் தான் சிறுபஞ்ச மூலம். பாவகை வந்து வெண்பா வகையை சார்ந்தது. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னு பாருங்க. ஐந்து சிறிய வேர்கள். இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சிறுபஞ்ச மூலம் என்பது ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். பஞ்சம் அப்படின்னா ஐந்து என்று பொருளாகும். மூலம் என்பதற்கு வேர் என்பது பொருளாகும். அதான் வந்து சிறுபஞ்ச மூலம். பஞ்சம்னா ஐந்து, மூலம்னா வேர் என பொருள்படும். அப்ப அந்த ஐந்து வேர்கள் என்னென்ன? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த ஐந்து வேர்கள் தான் உடல் நோயை போக்குகிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச பாடல்கள்ல வந்து ஐந்து அறங்கருத்துக்கள் வந்து மனிதர்களின் அறியாமையை போக்குகிறதுன்னு தான் இதற்குரிய பெயர் காரணம். இப்ப இந்த ஐந்து வேர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் எப்படி வருதுன்னா, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி கொடுக்காம இன்னொன்னு கொடுத்து இதுல இல்லாதது எதுன்னு கேட்பாங்க. அதனால ஐந்து வேர்கள் என்னங்கிறத எப்பவும் ஞாபகம் வச்சுங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி என ஐந்து வேர்களாலானது. இந்த ஐந்து வேர்களாலான மருந்து பார்த்தீங்கன்னா உடலின் நோயை போக்குகின்றது. அதுபோல சிறுபஞ்ச மூல பாடல்களில் உள்ள ஐந்து ஐந்து அறங்கருத்துக்கள் வந்து அறியாமையை போக்கி மக்களின் நல்வழிப்படுத்துவனவாய் அமைந்துள்ளன. இதுல வந்து பாத்தீங்கன்னா நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன சிறுபஞ்ச மூல பாடல்கள். அப்போ நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன என்னும் வகையில் வாழ்வியலை உண்மைகளை எடுத்து கூறும் நூல் வந்து எதுன்னு கேட்டாங்கன்னா சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யார்? சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். காரியாசான் இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் என்று சிறப்பு பாயிரம் கூறுகிறது. இந்த மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் அப்படின்னு ஆப்ஷன்ல கேட்டா காரியாசான். இவரும் கனிமேதாவியாரும் ஒன்னா படிச்சவங்க தான். காரி, காரியாசான்ல காரி என்பது இயற்பெயர், ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். அப்ப காரிங்கிறது இயற்பெயர், ஆசான்கிறது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். மா காரியாசான் என்று பாயுரச் செய்யில் மா என்னும் அடைமொழி கொடுத்து சிறப்பிக்கிறது. இவரும் கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணக்கராவார். இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க.
பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களையும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. மனித வாழ்வை செழுமையாக்கும் நூல்கள் எந்த நூல்னு பாத்தீங்கன்னா அறநூல்கள். என்ன பண்புன்னா அறப்பண்புகள் தான் மனித வாழ்வை செழுமையாக்குகின்றன. அறக்கருத்துக்களை கூறும் இலக்கியங்களை இலக்கியங்களில் ஒன்றுதான் சிறுபஞ்ச மூலம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களாகட்டும் மொத்தமா அற நூல்கள்ல ஒன்று சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அதுபோல பதினெண் கீழ்கணக்குல ரெண்டு நூல்கள், இதுவும் பாத்தீங்கன்னா மருந்து பெயரால் மூன்று அறக்கருத்துக்களை கொண்ட நூல் எதுன்னு பார்த்தோம், திரிகடுகம். அதே மாதிரி ஆறு கருத்துக்களை கொண்ட அறநூல் பதினெண் கீழ்கணக்கு வரிசையில் வந்து ஏலாதி. ஐந்து அறக்கருத்துக்களை கொண்ட நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம்ங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இது முக்கியமான கேள்வி. மூன்று அறக்கருத்துக்கள்னா திரி மூன்று ஞாபகம் வச்சுங்க, திரிகடுகம். ஆறு அறக்கருத்துக்கள்னா ஏலாதி. ஐந்து அறக்கருத்துக்கள் கொண்ட நூல் சிறுபஞ்ச மூலமாகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறுபஞ்ச மூலம் அதை இயற்றியவர் யாரு அப்படிங்கிறத பார்த்தோம். சிறுபஞ்ச மூலம் நம்ம நியூ தமிழ் புக்ல வந்து பாத்தீங்கன்னா நைன்த்து புதிய தமிழ் புத்தகத்தில் இருக்கு. அதே மாதிரி டென்த்து தமிழ் புக்ல இருக்கு. நம்ம ஒரு செய்யுள் சேர்த்தி அவுட் சோர்ஸ்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாருவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இதற்கு பாடலின் பொருள் என்னங்கிறத பாத்திரலாம். பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதை போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவராகவே இருப்பர் ஆவாருங்கிறத சொல்லியிருக்காங்க. அவன் சின்ன பையனா இருந்தாலும் பெரிய மனுஷத்தனமா நடந்துக்கிறான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதை போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவார். அதே மாதிரி பாருங்க, பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வரும் விதைகளும் உள்ளன. அதை போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையுமே தாமே உணர்ந்து கொள்வர். இதுல கேள்வி கேட்டாங்கன்னா எப்படி கேட்பாங்க? யார் வந்து பிறர் உணர்த்தாமல் தாமே உணர்ந்து கொள்வர்? மேதையர் பேதையர்னா நம்ம மேதையருங்கிறது தான் ஆப்ஷன்ல சரியான விடையா வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பூவாது காய்க்கும் மரம் உள அப்படிங்கிறதுல பாடலின் பொருள். அடுத்த ஒன்று பாருங்க, இந்த பாடல்ல என்ன அணி இடம்பெற்றுள்ளது, பயின்று வந்துள்ளதுன்னு பாத்தீங்கன்னா உவமை அணி பயின்று வந்துள்ளது. இதுல சொல்லும் பொருளும் பாத்தீங்கன்னா மூவாது முதுமை அடையாமல், நாறுவன்னா முளைப்ப, தாவான்னா கெடாதிருத்தல் என சொல்லும் பொருளை இது மூன்று முக்கியமானது. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து என்ற வரி இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுல அந்த நம்ம அந்த பாடலையே கொடுத்திருக்கோம். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவையிலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வைவம் பார்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது. இதுல பாடலின் பொருளை பாருங்க. ஒரு குளத்தை தோண்டி அதை சுற்றி கலிங்குன்னா கால்வாய், ஒரு குளத்தை தோண்டி அதை சுற்றி கழுங்கு அதாவது கால்வாய் அமைத்து வழியை சீராக்கி தரிசு நிலங்களை உழவு வயல்களாக மாற்றி பாசனத்திற்கு தேவையான கிணறு வெட்டுபவன் சொர்க்கத்தை அடைவான் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். அப்போ குளம் தொட்டு கோடு பதித்து அதனுடைய பொருளை இப்ப நம்ம பார்ப்போம். ஒரு குளத்தை தோண்டி அதை சுற்றி வாழ் வாய்க்கால் அமைத்து வழி சீராக்கி தரிசு நிலங்களை உழவு வயல்களாக்க மாற்றி பாசனத்திற்கு தேவையான கிணறு வெட்டுபவன் சொர்க்கத்தை அடைவான் என்கிறது இந்த சிறுபஞ்ச மூல பாடல். குளம் தொட்டு அப்படின்னா குளத்தை தோண்டி உருவாக்குதல், கோடு பதித்து கழுங்கு அல்லது கால்வாய்களை அமைத்து நீர் பாய்வதற்கு வழி ஏற்படுத்துதல், வழி சீர்த்து மக்களுக்கு நடப்பதற்குரிய பாதையை சீரமைத்தல், உளந்தொட்டு உழுவயலாக்கி தரிசு நிலத்தின் உள்ளிடத்தை வெட்டி செப்பனிட்டு அதை உழக்கூடிய வயல்களாக மாற்றுதல், வளந்தொட்டு மக்களின் தேவைகளுக்கு ஏற்றவாறு வளங்களை உருவாக்குதல், பாகுபடும் கிணற்றோடு நீர் பாசனத்திற்காகவும் மக்கள் பயன்பாட்டிற்காகவும் கிணறு வெட்டுதல். இதை செம்மையாக செய்தவர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது இப்பாடலின் விளக்கமாகும். அப்ப இதுல வந்து குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து இந்த வரி இடம்பெற்ற நூல் சிறுபஞ்ச மூலம். ஏகும் சொர்க்கத்து இனிது இந்த வரி இடம்பெற்ற நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். இந்த பாடல் வரியும் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒன்று பாருங்க, சிறுபஞ்ச மூலம் பத்தாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் இருக்கு. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இதுல கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல், என் வனப்புன்னா ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்புன்னா அழகு, கிளர்வேந்தன் புகழுக்குரிய அரசன், வாட்டான் வருந்த மாட்டான் என பொருள்படும். இந்த கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இது நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். கண்ணுக்கு அழகு எதுன்னு ஆசிரியர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இரக்கம் கொள்ளல். காலுக்கு அழகு என்ன? பிறரிடம் இறந்து செல்லாமை. ஆராய்ச்சிக்கு அழகு என்ன? முடிவை துணைந்துரைத்தல். இசைக்கு அழகு என்ன? கேட்டோர் நன்றென்று புகழ்தான் இசைக்கு அழகு. அரசனுக்கு அழகு என்ன? குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என பிறர் போற்றல் தான் அரசனுக்கு அழகு என்று இந்த பாடல் வரி கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை அப்படிங்கிற இந்த பாடலின் பொருள் இதுதான். அதே மாதிரி இன்னொரு பாடல் இருக்கு. பொருள் போகம் அஞ்சாமை பொன்றுங்கா போர்த்த அருள் போகா வாரரம் என்றுரைத்தும் இருள்தீர் கூறப்படும் குணத்தான் கூர் வேல்வல் வேந்தனால் தேரப்படும் குணத்தினான். இது வந்து ஒரு அரசன் வந்து எப்படி இருக்கணுங்கிற ஒரு சிறுபஞ்ச மூல பாடல். இதுல வந்து பொருள் பாருங்க. பொருள் இன்பம் இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை, பிரிதோர் உயிரின் துன்பங்கண்டு இறங்குதல் நிலையான அறம் ஆகிய ஐந்தும் உடையவன் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதியுடையவனாகிறான்.
அப்படிங்கறதான் இதோட பொருள். பொருள் போக அஞ்சாமை பொன்றுருங்காற் போர்த்து அருள் போக வாரம் என்றுரைத்தும் இருள் தீர. அப்போ பொருள், இன்பம், இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை, பிரிதோர் உயிரின் துன்பங்கண்டு இறங்குதல், நிலையான அறம், இந்த ஐந்து பண்பும் உடையவன் தான் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதியுடையவனாகிறான் என்கிறது சிறுபஞ்ச மூலம். மக்களை காப்பது அரசனின் கடமை. அது மாதிரி ஆன்றோர் வாக்கு பார்த்தீங்கன்னா மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பது ஆன்றோர் வாக்கு. சிறுபஞ்ச மூலம் இப்படி அரசனின் இயல்புகளை விவரிக்கும் விதம் இந்த பாடல் வந்து கொடுத்திருக்காங்க, கொடுத்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம், இதுல சிறுபஞ்ச மூலம் எந்த வகை நூல்களில் ஒன்று? இது கேள்வியா உங்களுக்கு கடைசி கேட்கிறப்போ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தான் கேள்வியா கேட்கிறேன். அதனால சிறுபஞ்ச மூலம் எந்த வகை நூல்களில் ஒன்று? இதுல எத்தனை வெண்பாக்களை கொண்டது? கடவுள் வாழ்த்து எவ்வளவு இருக்கிறது? பாயிரம் எவ்வளவு இருக்கிறது? சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? இது சிறுபஞ்ச மூலம் எந்த பிரிவு நூல்? அறநூல். அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரு அறநூல். பாவகை என்ன? சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? பஞ்சம் என்றால் பொருள் என்ன? மூலம் என்றால் பொருள் என்ன? சிறுபஞ்ச மூலத்தில் குறிப்பிடப்படும் அந்த ஐந்து வேர்கள் என்னென்ன? ஐந்து வேர்கள் உடல் நோயை போக்கிறது. அதே மாதிரி ஐந்து ஐந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்மனைப்படுத்துவதாக இருக்கின்றது தான் சிறுபஞ்ச மூலத்தின் பெயர் காரணம். இப்பாடல் எப்படியெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன என்னும் வகையில் சிறுபஞ்ச மூல பாடல்கள் அமைந்துள்ளன. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யார்? இவர் வந்து யாருடைய மாணவர்? மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணக்கர் தான் காரியாசான். காரிங்கிறது என்ன? அதே மாதிரி ஆசான்கிறது என்ன பெயர்? மாக்காரியாசான் என்று எந்த செய்யில் இவரை சிறப்பித்து கூறுகிறது? இவரும் சிறு கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணக்கராவார். மனித வாழ்க்கை செழுமையாக்குபவை அறப்பண்புகள். சிறுபஞ்ச மூலத்தில் எத்தனை அறக்கருத்துக்கள் உள்ளன? ஐந்து அறக்கருத்துக்கள். அதே மாதிரி பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்ல மூன்று அறக்கருத்துக்கள் கொண்ட நூல் எது? அதே மாதிரி ஆறு அறக்கருத்துக்களை கொண்ட நூல் எதுன்னு பார்த்தோம். நைன்த்து புதிய புத்தகத்துல பூவாது காய்க்கும், அதுல பூக்கா பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவருங்கிறத பார்த்தோம். அடுத்த ப இதுல சொல்லும் பொருளும் என்னங்கிறத பார்த்தோம். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து, இந்த பாடல்ல ஒரு குளத்தை தோண்டி அதை சுற்றி வாய் கால்வாய் அமைத்து வழி சீராக்கி தரிசு நிலங்களை உழவு வயல்களாக மாற்றி பாசனத்திற்கு தேவையான கிணறு வெட்டுபவன் சொர்க்கத்தை அடைவான் என்பது இந்த பாடலின் பொருள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்து பழைய புத்தகத்துல பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு அழகு என்ன, காலுக்கு அழகு என்ன, ஆராய்ச்சிக்கு அழகு என்ன, இசைக்கு அழகு என்ன, அரசனுக்கு அழகு என்னங்கிறத பார்த்தோம். ஒரு எக்ஸ்ட்ரா பொருள் போகம் அஞ்சாமைன்னு அரசனுக்குரிய அந்த ஐந்து பண்புகள் என்னன்னுங்கிறத பார்த்தோம். பொருள், இன்பம், இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை, பிரிதோர் உயிரின் துன்பங்கண்டு இறங்குதல், நிலையான அறம், இது ஐந்தும் தான் ஒரு நல்ல அரசனுக்குரிய அழகுன்னு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வியில் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம் நூலில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? இதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன என்பது சரியான விடை. அதே மாதிரி சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் என்பது எதை குறிக்கிறது? பஞ்ச மூலங்கிறது இப்ப தான் பார்த்தோம், ஐந்து வேர்களை குறிக்கிறது. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் என்ன? அவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவரம். அப்ப அந்த ஐந்து வேர்கள் நான் சொன்னல, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, நெருஞ்சி அப்படிங்கிறத அந்த ஐந்து வேர்கள் பார்த்தா இதுல மூணு கொடுத்து தூதுவளைங்கிறது எதுல கிடையாது, சிறுபஞ்ச மூலத்தில் கிடையாது. அதே மாதிரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு அழகு என்ன, காலுக்கு அழகு என்னங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவுல சிறுபஞ்ச மூலம் ரிலேட்டடான டீட்டெயிலான தகவல் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நம்புறோம். Thank you, thank you all.